விஜயுடைய கோட் திரைப்படத்துல விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கொண்டு வர படக்குழுவு முடிவெடுத்திருக்கு. இதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் கண்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்துல ஏஜிஎஸ் தயாரிப்புல உருவாகிற திரைப்படம் தான் கோட். விஜயுடைய மாறுபட்ட நடிப்புல தயாராகி வர்ற இந்த படத்துடைய படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலரும் இந்த படத்துல நடிச்சிட்டு வர்றாங்க. இந்த படத்துடைய இறுதி படப்பிடிப்பு இந்த மாதம் முடிவுக்கு வர இருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய கோட் படத்துடைய படப்பிடிப்பு தொடர்ந்தும் விறுவிறுப்பா நடைபெற்று கொண்டிருக்குது. அடுத்த மாதம் இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை தொடங்கி செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோட் திரைப்படத்தை வெளியிடுறதா படக்குழுவு திட்டமிட்டிருக்கு. விஜய் மற்றும் வெங்கட் பிரபுவின் கூட்டணியில தயாராகும் கோட் திரைப்படம் முதலில் ஜூன் மாதம் விஜயுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிடப்படும் என சொல்லப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோட் திரைப்படத்தை படக்குழு வெளியிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா தற்போது இந்த படம் ஜூன் மாதமும் இல்லாம ஆகஸ்ட் மாதமும் இல்லாம செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாகும் என அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. பண்டிகை தினம் என்றதாலேயும் ஆகஸ்ட் மாதம் புஷ்பா 2 படம் வெளியாகிறதால செப்டம்பர் மாதத்துல இந்த படத்தை வெளியிட படக்குழுவு முடிவெடுத்திருக்கு. என்னதான் கோட் படத்துடைய வெளியீடு தள்ளி போனாலும் பண்டிகை நாட்களில விஜய் படம் வெளியானால் ரசிகர்கள் உச்சக்கட்ட எதிர்பார்ப்புல இருப்பாங்க. கோட் படத்துல விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கொண்டு வர படக்குழுவு முடிவெடுத்திருக்கு. அதுக்கு பிரேமலதா விஜயகாந்திடம் வெங்கட் பிரபு அனுமதி கேட்டிருக்காங்க. அவரும் இதற்கு அனுமதி தர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கோட் படக்குழுவுக்கு பிரேமலதா விஜயகாந்த் கண்டிஷன் ஒன்று போட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது கோட் படத்துல விஜயகாந்த் எந்த மாதிரியான ரோலில் நடிக்க போறார் என்றும் அவர் வரும் காட்சியை மட்டும் போட்டு காட்டுமாறு பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருக்காராம். அதை மட்டும் செய்தால் கண்டிப்பா அனுமதி தர இருப்பதா பிரேமலதா கூறியிருக்காங்க. இதற்கு படக்குழு மற்றும் விஜய் டபுள் ஓகே கூறியிருக்காங்களாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு.